பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து மீனா கிட்ட வந்து அரசி பேசுகிறாங்க. அண்ணி உங்கள்கிட்ட நான் தனியாக பேசணும் அண்ணி அப்படிங்கிறாங்க. என்ன அரசி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அண்ணி கொஞ்சம் மொட்டை மாடி வரைக்கும் வாங்களேன் அப்படிங்கிறாங்க. என்ன அரசி நீ வேறு ஏதோ சொல்ல போகிற போல் எனக்கு மனசுக்குள்ளே ஏதோ தோணுது அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணி வாங்க அண்ணி ப்ளீஸ் அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறாங்க. உடனே என்ன என்ன அரசி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அண்ணி நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லுவேன், ஆனால் நீங்கள் தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அண்ணி அப்படிங்கிறாங்க. நீ சொல்லுவேன் நான் ஹெல்ப் பண்ணணுமா, என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. நீ சொல்லு முதல்ல அப்படிங்கிறாங்க. நீ நான் காலேஜ் படிக்கமுல அப்படிங்கிறாங்க. இதை சொல்ல தான் நீ வந்து கீழே இருந்து கூப்பிட்டு வந்தியா, தான் எனக்கே தெரியுமே அப்படிங்கிறாங்க. அண்ணி காமெடி பண்ணிகிட்டு இருக்காதீங்க, நான் சொல்லதை கேட்டு நீங்கள் ஷாக் ஆகக்கூடாது, அது போக நீ எனக்கு ஹெல்ப் தான் பண்ணணும், எதிராக செயல்படக்கூடாது அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ சொல்லுதை வச்சு தான் நான் வந்து எதிராக செயல்படுவேனா இல்லைன்னா உனக்கு ஆதரவாக செயல்படுவேனா அப்படிங்க நான் சொல்ல முடியும், சரியா சொல்லு அப்படிங்கிறாங்க. அண்ணி நீங்கள் இப்போவுமே ஒரு மாதிரி பேசுறீங்க, எதுவும் கோவப்பட்டுருவீங்களோ இல்லைனா வந்து வீட்டில் சொல்லிடுவீங்களோ அப்படிங்கிறாங்க. அம்மா தாயே, எனக்கு இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவு, சரியா, நான் நல்லா ரெஸ்ட் எடுத்து நாளையிலேருந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இந்த சூழ்நிலையில் நான் வந்து நீ ஏதாவது சொல்லுவேன்னு சொல்லி தான் மொட்டை மாடிக்கு வந்தேன். இங்கே வந்து இப்படி புலம்புவேன்னு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நான் வந்திருக்க மாட்டேன். கிளம்புறேன் தாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. நீ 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 அப்படிங்கிறாங்க. சரி சொல்லு என்ன அப்படிங்கிறாங்க. நீ நான் காலேஜில் ஒரு பையனை லவ் பண்ணுறேன் நீ அப்படிங்கிறாங்க. லவ் பண்ணுறியா, ஏ என்ன அப்படிங்கிறாங்க. என்ன நீ ஒரு மாதிரி கேட்குறீங்க, நீங்கள் லவ் பண்ணால் சரி, நான் பண்ணால் தப்பா நீ அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க, நீ லவ் பண்ணுறியா, உன்னை உங்கள் அப்பா அந்தளவுக்கு நம்புறாருடி அப்படிங்கிறாங்க. அண்ணி நீங்களும் இப்படி தானே லவ் பண்ணியிருப்பீங்க, நான் லவ் பண்ணால் அந்த வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ஏய் உங்கள் அப்பாவை பற்றியும் உங்கள் அம்மாவை பற்றியும் உனக்கு நல்லாவே தெரியும். ஏற்று வீட்டுக்காரங்க ஏதாவது ஒரு பாயிண்ட்டு கிடைக்கா நம்மளை வந்து குறைச்சி மதிப்பிட்டு பேசலான்னு இருந்துகிட்ருக்காங்க. இப்படி இருக்கும்போது நீ வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி சாதாரணமாக சொல்கிற அப்படிங்கிறாங்க. அண்ணி நான் பிறகு எப்படி சொல்கிறது, யார்கிட்ட தான் சொல்கிறது சொல்லுங்கள், எங்கள் வீட்டில் வேறு யார்ட்டையுமே சொல்ல முடியாது, நீங்கள் தான் ஜாலியாக பேசுவீங்க, எங்கள் அம்மாட்ட நல்லா பேசுவீங்க, எங்கள் அப்பாட்ட பேசுவீங்க, வீட்டில் எல்லாருமே நீங்கள் வந்து நல்லா பேசி புரிய வச்சுருவீங்க அண்ணி. ராஜி அண்ணி கூட வந்து ஹோம் டியூஷன் எடுக்கும்போது எல்லோரும் மோரையும் மூஞ்சியும் தூக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நீங்கள் எல்லாமே பேசி அப்பாவை கடையிலலாம் பேசி சரி பண்ணிட்டீங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தையும் நீங்கள் சரி பண்ணிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்ணி அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு அரசி, அந்த விஷயமும் இந்த விஷயமும் ஒன்றும் இல்லை, சரியா? இந்த வீட்டை பொறுத்த மட்டும் அரசிங்கிற புள்ள செல்லமான பிள்ளை, சரிதானா? அந்த புள்ள வந்து பெரிய ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படின்னு மாமா நினச்சிட்ருக்காரு. நீ ஆகிற ஆகலை அது ரெண்டாவது புறம், ஆனால் மாமா நினச்சிட்ருக்காரு, உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காரு. எவ்வளோ பேர் என்ன ஏசும் போதோ என்ன செய்யும் போதோ உன்கிட்ட ஒரு வார்த்தை உங்கள் அப்பாவை கேட்க மாட்டாங்க, உங்கள் அம்மாவும் கேட்க மாட்டாங்க. அத்தை கூட ஒன்று ஏதாவது சொல்லும் விளையாட்டுக்கு, ஆனால் மாமா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு உன்னை நம்புகிறாங்க. நீ வந்து இப்போ நான் லவ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. அண்ணி இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க அண்ணி அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. அந்த லவ் பண்ண பையன் வந்து சீக்கிரம் கல்யாணம் முடித்தா முடிப்பேன், இல்லை நான் வேறு பொண்ணை கல்யாணம் முடிச்சிடுவேன்னு சொல்கிறான் அண்ணி அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சின்சியராக லவ் பண்ணலையா அப்படிங்கிறாங்க. சின்சியராக தான் லவ் பண்ணோம், அவங்க வீட்டில் வந்து வேறு பொண்ணு பார்த்துட்ருக்காங்களாம், அவங்க அப்பாவுக்கு அந்த என் லவ் பண்ணுறோம்ல அவங்களோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால் சொந்தக்கார பொண்ணை கட்டி வைக்கலான்னு பார்த்துட்ருக்காங்க. சீக்கிரம் உங்கள் வீட்டில் சொல்லி பேசி ரெடி பண்ணு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீ எங்கள் வீட்டில் வேறு கல்யாணம் முடிச்சு வச்சுருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஐயோ கடவுளே, இது வேறையா, இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறோம். நீங்கள் தான் அண்ணி அந்த பையன் வீட்டில் போய் பேசணும் அப்படின்னு. என்ன தாயி சொல்கிறேன், நான் போய் பேசணுமா? ஐயோ சாமி உனக்கு ஒரு கும்பிடு. ராஜி வந்து ஹோம் டியூஷன் எடுத்ததுக்கே எனக்கு தெரிஞ்ச விஷயத்துக்கே என்னை இவ்வளோ பாடாப்படுத்துனாங்க, இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு மாமா வச்சு செஞ்சு அனுப்பிடுவார், இது ஒப்பேரே ஒப்பேராது, நான் என் வாழ்க்கையை நான் காப்பாற்றி ஆகணும், அது சரி வராது அரசி, நீ தப்பாக நினச்சிக்காத அரசி, நான் வந்து இதில் நான் ஹெல்ப் பண்ணவே மாட்டேன். அண்ணி நீங்களே லவ் மேரேஜ் பண்ணீங்க, உங்களை எங்கள் வீட்டில் ஏற்றுக்கிட்டோம், நானும் உங்களை அண்ணிங்கிறத தவிர வேறு ஏதாவது சொல்லியிருக்கேனா அண்ணி, உங்களை நம்பி தான் அண்ணி நான் லவ் பண்ண ஆரம்பித்தேன் அப்படிங்கிறாங்க. என்னது, என்னையை நம்பி லவ் பண்ண ஆரம்பிச்சியா, நானா உன்னைய லவ் பண்ண சொன்னேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணி அப்படி இல்லை அண்ணி, நீங்கள் ராஜி அண்ணிலாம் வந்து லவ் மேரேஜ் பண்ணி வந்துக்கிட்டீங்க, அதில் ரொம்ப சந்தோஷமாகவே வாழ்கிறீங்க. நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா செந்தில் அண்ணா ரொம்பவே கெஞ்சுது. இதே மாதிரி நம்மளும் லவ் மேரேஜ் பண்ணால் கட்டிக்க போகிற கணவர் வந்து ரொம்ப பாசமாக பார்த்துப்பாரு அப்படின்னு நம்புகிறேன் அண்ணி. அது போக எங்கள் அம்மாவும் லவ் மேரேஜ் தான். எங்கள் அப்பா எவ்வளோ கோவக்காரராக இருந்தாலும் எங்கள் அம்மாவை வந்து ஒரு மகாராணி மாதிரி தாங்குவார். எல்லாமே எங்கள் அம்மா கேட்குறது தான் செய்வார். எங்கள் அப்பா எவ்வளோ சவுண்டு போட்டாலும் எங்கள் அம்மா சவுண்டு ஓவர் ஆயிடுச்சுன்னா எங்கள் அப்பா ஆட்டோமேட்டிக்காக அடங்கிடுவார். இப்படிலாம் இருக்கலாம் அண்ணி, அதனால தான் நான் லவ் மேரேஜ் விரும்பினேன் அப்படிங்கிறாங்க. ஏய் புரிஞ்சுக்கடி, அந்த பையன் உனக்காக காத்திருக்கலாம் காத்திருக்கலாம் அப்படின்னு இருந்தான் அப்படின்னு சொன்னால் நீ ஏதாவது ஒரு அரசு ஊழியர் ஏதாவது ஆகணும்னா பொண்ணு கேட்குற மாதிரி வர சொல்லு. அது ஒரு எப்படி தங்கமயிலக்காக வந்து நம்ம கல்யாண மாலையில் போய் சந்தித்து கல்யாணத்தை முடிச்சு வீட்டில் வச்சுருக்கோம், இதை மாதிரி பண்ணிக்கலாம் சரியா. இதை மாதிரினா உங்கள் வீட்டில் ஓகே சொல்லுவாங்க. ஆனால் உன்னை செல்லமாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, நீ தான் கடைக்குட்டி பிள்ளை, ஏகப்பட்ட பேர் உன் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க. உங்கள் அண்ணன்மார் எல்லாமே உன்னை ஒரு செல்ல குட்டியாக பார்க்குறாங்க. சரிதானா, நீ எதையாவது பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொன்னால் இவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. நீ அப்போ நீங்கள் பேசி எல்லார்ட்டையும் பேசி எனக்கு ஒழுங்கு பண்ண மாட்டீங்களா, அந்த பையன் வீட்டில் போய் நீங்கள் பேச மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஏய் நான் எப்படி பேச முடியும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் அம்மாட்ட பேசி புரிய வைக்கணும் அப்படிங்கிறாங்க. நானா உங்கள் அம்மாட்டையா? ஐயா சாமி வேண்டவே வேண்டாம். கதிர் வந்து தஞ்சாவூருக்கு நைட்டு கார் ஓட்ட போனான்னு சொல்லி அன்னைக்கு என்னை பயங்கரமாக பேசுனது, ராஜியும் பயங்கரமாக பேசுனது. நான் இன்னுமே வந்து அத்தை பேசுகிற வரைக்கும் நான் பேசக்கூடாதுன்னு இருக்கேன், இது சரியே வராது தாய், இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் சொல்லாதம்மா, நல்லா இருப்ப அப்படிங்கிறாங்க. அண்ணி அப்போ என் வாழ்க்கை உங்களுக்கு முக்கியம் இல்லையா, நான் விரும்பின பையன் கூட வாழக்கூடாதா அப்படிங்கிறாங்க. எம்மா தாய், நான் விரும்பின பையன் கூட வாழாத வைக்காதன்னு ஏதாவது சொல்லியிருக்கேனா? நான் சொல்லலை. சரிதானா, நீனும் பெரிய அரசு ஊழியராகு, அவனையும் பெரிய அரசு ஊழியராக சொல்லு, என்ன அவனை பொண்ணு கேட்டு வர சொல்லு, என்ன இவங்க கட்டியிருந்தாங்கன்னா நீ கல்யாணம் முடிச்சுப்போ, இதுதான் இந்த வீட்டுக்கு நல்லது. நான் ஏதாவது பண்ண போவேன் பெருசாக வந்துடும். என் வீட்டுக்காரு சாதாரண ஒரு விஷயத்துக்கே மோரையும் மூஞ்சியும் தூக்கிட்டு இருந்தார். நானும் என் வீட்டுக்காரும் பிரியிற நிலைமைக்கெல்லாம் போனோம். அது உனக்கு சொன்னால் புரியாது, புருஷன் பொண்டாட்டியாக இருந்தால் தான் தெரியும். சரியா? இப்படி இருக்கும்போது என் புருஷன் வந்து என்ன சொல்லுவார் தெரியுமா? இனி நீ எனக்கு வேண்டாம், வீட்டை விட்டு வெளில போயிரும்பார். நான் எங்கே போகிறது? எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு நான் போக முடியாது. சரியா? நான் ஆம்பளை ஆள் கிடையாது, எங்கேயாவது ஒரு கோயில் மண்டபத்தில் எங்கேயும் தூங்குறதுக்கு அதுக்கும் எனக்கு வழி கிடையாது. என்ன எங்கேயும் தூங்கினா கூட எனக்கு சேஃப்டி இல்லைன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். அதனால் நான் சரி வராது அரசி, நல்லா இருப்பேன், நான் கீழே போகிறேன், நீ என்னையும் பார்க்கல, நானும் உன்னையும் பார்க்கல, நீனும் என்கிட்ட எதுவும் சொல்லலை, நானும் எதுவும் கேட்கல, அப்படியே பயணிச்சுட்டு போனால் உனக்கும் நல்லது, எனக்கு ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டால் நான் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வரலை அரசி, புரிஞ்சுக்க, நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கேன். அவங்க அப்பா ஒவ்வொரு முறையும் தங்கமயிலக்காக தான் தலையில் தூக்கி வச்சு ஆடுவாங்க. என்னையும் ராஜியும் ரொம்பவே மலிவாக பேசுகிற மாதிரி சில நேரங்களில் பேசுவாங்க. ஆனால் பேசிட்டு சாரி மீனா சாரி ராஜிம்பாங்க. ஆனால் பேசிய வார்த்தையும் கொட்டின நெல்லும் அள்ள முடியாதும்பாங்க. அது மாதிரி சரி வராது அரசி, என்னை மன்னிச்சிரு, இந்த வகையில் நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற. அண்ணி நான் உங்களை தான் மலை போல் நம்பியிருக்கேன், எனக்கு தெரியும் அண்ணி, நீங்கள் என்ன முடியாதுன்னு சொன்னாலும் கண்டிப்பாக எனக்காக நீங்கள் செய்வீங்கன்னு நம்புகிறேன் அண்ணி அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி அப்படிங்கிற. அண்ணி உங்களால் முடியும், நீங்கள் ஒரு அதிகாரி அண்ணி, நீங்கள் நினச்சா என்னாலும் பண்ண முடியும், நீங்கள் வேலை பார்க்குற ஊரில் தான் அந்த பையனே இருக்கான் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அண்ணி, நீங்கள் வேலை பார்க்குறீங்களா, அதுலேருந்து ஒரு 3 வீடு தள்ளி உங்கள் ஆஃபீஸ்லேருந்து அப்படிங்கிறாங்க. சொந்த வீடு தான் அண்ணி, வசதி வாய்ப்புலாம் இருக்குது, பையன் ஒரே பையன்தான் அப்படிங்கிறாங்க. ஏ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு தான் எல்லாம் பண்ணியிருக்கானே அப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லை அண்ணி, நீங்கள் பேசினா அந்த பையனும் கேட்பான், அது போக அவங்க வீட்லேயும் கேட்டுப்பாங்க, அது தெரிஞ்சு தான் அண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஷோ கடவுளே, 4 வீடுனா அப்போ என்ன பெயிண்ட் வீடு அப்படிங்கிறாங்க. இந்த கலர் அப்படிங்கிறாங்க. ஓ அந்த வீடா, அந்த பையன் கூட என்னை பார்க்கறதுக்கு அன்றைக்கி வந்தானே, ஏதோ சொல்லணும்க்கா அப்படின்னா அப்புறம் போயிட்டான். ஆமாக்கா, ஆமாம் அண்ணி, நான் தான் வர சொன்னேன், எங்கள் அண்ணிகிட்ட பேசுங்க ஓகேருன்னு சொன்னேன் அப்படின்னு. ஓ இது வேறு நடக்கா? ஏய் நாங்கள் வேலை பார்க்குறேன்டி, அங்கே அவங்க வந்து நாங்கள் பொண்ணை கட்ட மாட்டோம்னு சொன்னாலோ இல்லை ஏதோ பிரச்சனையானாலும் எனக்கு ரொம்ப பிரச்சனையாயிரும் அரசி, புரிஞ்சுக்க அப்படிங்கிறாங்க. அண்ணி ஒரு பிரச்சனை ஆகாது, அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சரிங்களா, அவங்க சொந்த பொண்ணை கட்டி வச்சுருவோம், அவங்க அப்பாவை கடைசி ஆசையை தீர்த்துருவோம்னு நினச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் என் கொழுந்தியால் வந்து உங்கள் பையன் விரும்புகிறான், நீங்கள் கட்டிக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகேன்னு சொல்லிடுவாங்க அண்ணி, மற்றபடி எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏ தாயி, அங்கே மாப்பிள்ளை வீட்டில் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ரைட்டு தான், நான் பேசிக்கலான்னு வச்சுக்கோ. இங்கே நான் பேசுனது தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா, உங்கள் அப்பாவை எதிர்த்த மாதிரி ஆகி போகும், அது சரி வராது அப்படிங்கிறாங்க. இல்லை நீ நீங்கள் தான் எப்படியாவது பேசணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அண்ணி, உங்களை விட்டால் எனக்கு வேறு யாரும் தெரில அண்ணி, நல்லா இருப்பீங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி, எனக்கு சாப்பிடவும் முடியல தூங்கவும் முடியல அப்படிங்கிறாங்க. ஓ சாப்பிட முடியல தூங்க முடியலண்ணே சரிதான் அப்படிங்கிறாங்க. உடனே சரி நானும் செந்திலண்ணனும் போய் பேசுகிறோம் அப்படிங்கிறாங்க. அண்ணி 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 செந்திலண்ணு தெரியும், செந்திலண்ணன் என்ன கோவப்படுன்னு தெரில அப்படிங்கிறாங்க. ஏய் நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, இந்த விஷயத்த வந்து என் வீட்டுக்காரோட தான் போவேன். நீ சரி உனக்கு தெரிஞ்சாலும் தெரியுதான் தெரியாட்டும் தெரியுதான், இதெல்லாம் நான் சரிப்பட்டு வராது. நான் ஒரு பொம்பளை, நான் ஒரு லேடி ஆஃபீஸரு, ஒரு இடத்துல வேலை பார்க்கேன், நான் போய் அங்கே பேசினா சரி வருமா? நான் வேணால் போகிறேன், இவ்வளோ சொன்னதுக்காக நானும் என் புருஷனும் போகிறோம், என் புருஷன்ட்ட சொல்லாமல் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ ப்ளீஸ் அண்ணி, அண்ணனுக்கு தெரிய வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏய் நான் ஒரு சின்ன விஷயத்த மறைச்சதுக்கே நீ வேண்டான்னு சொன்ன முடிவு எடுத்த ஒருடி அவர், அது சரி வராது. நான் என் வீட்டுக்கார்ட்டே சொல்கிறேன், இங்கே பாரு அரசி, நான் முடிஞ்ச அளவு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண பார்க்குறேன், ஆனால் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி தான் செய்வேன், இதெல்லாம் வந்து வேறு நான் வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மொள மொளன்னு இறங்கி போயிடுறாங்க. நீ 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 அப்படிங்கிறாங்க. தயவுசெய்து சொல்லிடாதாங்க அண்ணி அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு அரசி, இது வந்து லேஸ்பட்ட கதை கிடையாது, பொன் பிள்ளை கதை. நாளைக்கு ஒரு கல்யாண காரியத்தை வந்து பேசிட்டா மீனா, அவளுக்கெல்லாம் என்ன தெரியும், அவளும் சின்ன பிள்ளை தானே, பக்குவம் இல்லாத பிள்ளை, பக்குவம் இல்லாமல் பேசிட்டா வச்சுட்டான்னு வந்து வரும். இதே இது என் புருஷனோட போனோம்னா சரி, அவங்க ரெண்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டி வந்து பொண்ணு கேட்டாங்கன்னு இருக்கும். தனியாக போய் கேட்கலாம் சரியாக வராது. சின்ன பிள்ளை வெள்ளாமல் வந்து வீடு வந்து சேராதும்பாங்க. அதை மாதிரி நீ சொல்றதை கேட்டுட்டு நான் செயல்பட முடியாது அரசி, கொஞ்சம் புரிஞ்சுக்கா. உனக்கு நான் கொஞ்சம் வயசுக்கு மூத்தவா, அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். நான் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு நாசுக்காக போகிறேன், சரியா? நான் வந்து உன்னை கண்டுபிடிச்ச மாதிரி தான் சொல்லுவேனே தவிர்த்து நீ என்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி நீ அண்ணன் எதுவும் என்கிட்ட கேட்டுறாம பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் அண்ணன் கேட்காரா கேட்கலையா அது எனக்கு தெரியாது. நான் வந்து முடிஞ்ச அளவு அரசியை டிஸ்டர்ப் பண்ணாதாங்க, அரசி இப்படி விரும்புகிறான்னு மட்டும் நாசுக்காக சொல்லி நான் இது பண்ண பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. சரி அண்ணி, வேறு எதுவும் சொல்லிடாதாங்க அண்ணி, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மள மளன்ட்டு கீழே பார்த்து போயிடுறாங்க அரசி. இங்கே மீனாவுக்கு முன்னாடி மீனாவுக்கு ரொம்ப ஷாக்காகி மொட்டை மாடியிலே நிற்கிறாங்க. இங்கே ராஜி வந்து மீனாக்காவை காங்களே அத்தை, மீனாக்காவை பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த முந்தாணி தான் முடிச்சு வச்சுருக்கேன் அப்படிங்கிற. அத்தை ஏன் அத்தை ரொம்ப கோவமாக இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. யார் தான் என் சொல்ல கேட்குறா? இப்போ அரசி வந்து சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிட மாட்டேக்கா. உன் புருஷன் நைட்டெலாம் அவன் கண் முழிச்சிட்டு கிடக்கப்பா, பகலில் நீ வேலைக்கு போண்டாம்னா அவன் நான் உணவு டெலிவரி பண்ண போகிறாங்க. நீ என்ன சொல்லாமல் டியூஷனுக்கு போகிறோம் எடுக்கமுங்க, அங்கே எடுக்க இங்கே எடுக்குங்க, எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அத்தை நான் தான் இப்போ டியூஷன் எடுக்கலையே அப்படிங்க. எடுக்கலம்மா, இனிமேல் யார் யார் என்ன மறைக்கணும்னு எனக்கு தெரியும். மீனா எங்கே போகிறான்னு என்கிட்ட கேட்க, அவள் எங்கே போனாலோ ஏது போனாலோ அப்படிங்கிறாங்க. அக்கா மீனாக்கா, அக்கா மீனாக்கா அப்படின்னு சொல்லி தேடி அலையிறாங்க. மீனாவை காங்கலை. இவங்க மொட்டை மாடிலே ஷாக் ஆகியே நிற்கிறாங்க. சரி ரைட்டு, மொட்டை மாடியில் போட்டு துணியாக இட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே அப்படி பேய் வாங்கினாப்புல அப்படி நிற்கிறாங்க. என்னக்கா ஒரு மாதிரி நிற்கிறீங்க, பேய் பிடிச்ச மாதிரி அப்படிங்கிறாங்க. பேய் தான் பிடிச்சிருக்கு, பேய் தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அக்கா உண்மையிலே பேய் அக்கா பிடிச்சிருக்கு அப்படிங்க. நீ வேறு, அரசி ஒன்று ஒரு பாரத்தை தலையில் ஏற்றி வச்சா அதை சமக்க முடியாமல் தான் நிற்கேன் அப்படிங்கிறாங்க. என்னக்கா ஒன்றும் இல்லையாக்கா அப்படிங்கிறாங்க. காமெடியா காமெடியா அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படிங்க. அக்கா அரசி என்ன சொன்னா அப்படிங்கிறாங்க. ஏய் உன்கிட்ட சொல்லக்கூடாதுடி அப்படிங்கிறாக்கா. என்கிட்ட உள்ளதை சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஏய் சொல்கிறேன்டி, ஆனால் வந்து என் வீட்டுக்காருக்கு தெரியறதுக்கு முன்னாடி நீ வந்து கதிருக்கோ யாருக்கோ சொல்லிடாதடி ப்ளீஸ் டி, என் தங்கச்சின்னு நினச்சி தான்டி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கக்கா அப்படிங்கிறாங்க.
நம்ம அரசி இருக்கால்ல அரசி அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா என்ன அப்படிங்கிறாங்க. அரசி வந்து ஒரு பையனை விரும்புகிறாளாம் காலேஜில் அப்படிங்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், நானும் இதே ஷாக்காக தான் ஆனேன். ஆனால் அவள் என்னி எங்கள் மாடி கூப்பிட்டு வந்து, அண்ணி உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நான் ஒரு பையனை விரும்புகிறேன், அந்த பையனுக்கு வீட்டில் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு பார்க்குறாங்க, அவன் இல்லாமல் என்னால் வாழ முடியாது அண்ணி. ஆனால் அந்த பையன் வந்து நீ சீக்கிரம் சொல்லி உங்கள் வீட்டில் சொல்லி எங்கள் வீட்டில் வந்து மாப்பிள்ளை கேட்கலன்னா நான் வேறு கல்யாணம் பண்ணிக்கிருவேன் அப்படின்னு சொல்லுதானா. இதுக்கு நான் போய் மாப்பிள்ளை கேட்கணுமா அப்படிங்கிறாங்க. அக்கா நீங்கள் கேட்டுருவீங்களா அப்படிங்க. ஏ நீ வேறு, ஏற்கனவே நீ வந்து ஹோம் டியூஷன் எடுத்ததுக்கே நான் உன்னை சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு என் புருஷனே என்கிட்ட பேசலை, என்னை வேண்டாங்கிற முடிவுக்கெலாம் போயிட்டார். நான்லாம் பயங்கரமான சீனை போட்டு பயங்கர பிளான் பண்ணி மறுபடியும் நான் ஒன்று சேர்ந்துருக்கேன், அது உனக்கு தெரியாது, அவ்வளோ டெக்னிக்கல் கேம் ஆடியிருக்கேன். இந்த சூழ்நிலையில் வந்து இந்த அரசி வந்து என் வாழ்க்கையே முடிச்சு விடுறதுக்குள்ள சூழலை பார்க்கா. நான் என்ன பண்ணுறது? நான் வேலை பார்க்குற ஆஃபீஸ்லேருந்து 4 வீடு தள்ளி தான் அந்த பையனோட வீடா அப்படிங்கிறாங்க. அட்ரா சக்க அப்படிங்கிறாங்க. ஏய் என்ன அப்படி? அப்போ அந்த பையன் பக்கத்தில் தான் இருக்கானாக்கா அப்படிங்கிறாங்க. ஏய் அவன் வேறு என்கிட்ட பேச வந்திருக்காண்டி, இவன் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரியுது. ஒரு பையன் வந்து என்கிட்ட பேச பேச வந்தான், இவன் எதுக்கு நம்மகிட்ட பேச வரான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கி வந்தேன். ஆனால் இந்த கதையாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அக்கா அப்போ அந்த காதலை நீங்கள் சேர்த்து வைக்க போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிறாங்க. அக்கா உங்களை நம்பி தான் அரசி சொல்லியிருக்கா. எனக்கு தெரியும்க்கா, அரசி வந்து தனித்தனியாக செல்லை வச்சுக்கிட்டு எஸ்எம்எஸ் அனுப்பிக்கிட்டு தனியாக உட்காந்து சிரிக்கிறதும் வைக்கிறதும் அந்த மாதிரியே இருந்துச்சு. நம்ம ஏதாவது சொல்ல போக தப்பாக போயிடக்கூடாதுல்ல அக்கா, அதனால தான் எதையும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. இப்போ தப்பாக போகுதோ சரியாக போகுதோ, இப்போ இந்த மீனா வாழ்க்கை என்ன ஆகுதுன்னா எனக்கு ஒன்றும் புரியலை. மாமாவை எதிர்த்து நான் இந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொன்னால் இப்படி ஒரு மருமக எனக்கு தேவையில்லை, டேய் செந்திலே அவள் வீட்டுக்கே அனுப்பிவிட்ரு அப்படின்னு சொல்லுவார். அவள் வீட்டுக்கே அனுப்பி விட்ருன்னா எனக்கு போகிறதுக்கு வீடும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ அக்காவால் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. அக்கா இப்படிலாம் ஒன்றும் ஆகாதுக்கா, அவள் சின்சியராக லவ் பண்ணியிருக்கா, உங்களை வந்து கேட்க சொல்லியிருக்கா, இதில் தப்புன்னு ஒன்றுமா தெரியல, தப்பு ஒன்று மாதிரி தெரியல அப்படிங்கிறாங்க. எம்மா நீ ஹோம் டியூஷன் எடுத்தவ தானே, எவ்வளோ சொன்னாலும் கேட்காம மறுபடியும் எடுக்க போகிறோன்னு சொன்னவ தானே. எம்மா தாயே உங்கள் ரெண்டு பேரை பேச்சை கேட்டு நான் ஈடுபட்டேன்னு வச்சுக்கோ சரி வராது, நீனும் அவளுக்கு அண்ணி தானே, நீ போய் கேட்டு நீனும் கதிரும் கேட்டு கல்யாணம் முடிச்சு வைங்க அப்படிங்கிறாங்க. எங்கக்கா என்கிட்ட கதிரே ஒழுங்காக பேச மாட்டார், எங்கள் கல்யாணமே கோளாறு அப்படிங்கிற, உன் கல்யாணமே கோளாறு தானே, நான் கோளாறு ஆயிடக்கூடாதுன்னு தான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா அண்ணி மேலே இருக்கிறாங்க, ராஜி அண்ணி பின்னாடியே போனாங்க, ஒரு வேளை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வராங்க. ரெண்டு பேருமே அது சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணி மீனா அண்ணி அப்படிங்கிறாங்க அரசி. உடனே என்ன அப்படிங்கிறாங்க, உங்கள்கிட்ட மட்டும்தானே சொன்னேன், நீங்கள் எதுக்கு ராஜினிகிட்ட சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு மனசில் ரொம்ப நேரம் வச்சுருந்தா மனசு வெடிச்சிரும், என் வீட்டுக்கார் வர நேரம் ஆகும், நான் தான் இவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆனால் இவ யார்கிட்ட சொல்ல மாட்டேன். என்ன ராஜி ப்ளீஸ் ராஜினி நீங்கள் தயவுசெய்து கதிரண்ணன்ட்ட மட்டும் சொல்லிடாதாங்க, அவர் கொஞ்சம் டெரர் பீஸு அப்படிங்கிறாங்க. தெரியுதுல்ல அந்த பையனை நீ விரும்புகிறியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அண்ணி, அவன் தான் என்னைய வேணும் வேணும்னு சொன்னான். இப்போ வந்து ஐயா வீட்டில் பொண்ணு மாப்பிள்ளை கேட்டால் தான் கட்டுவான்னு சொல்கிறான் அண்ணி அப்படிங்கிறாங்க. இதுதான் மிஞ்ச விட்டு கெஞ்ச விடுறது. என்ன செய்கிறது, நீ விரும்புகிறாங்கிற உன்னை நான் வேறு ஒன்றும் சொல்ல முடியலை. ஆனால் வந்து இந்த வீட்டோட சூழல் சரியில்லையே அப்படி இப்படின்னுட்டு இருக்கும்போது பழனி மேலே வராரு. என்ன எல்லோரும் மாடியில் நிற்கிங்க அப்படிங்கிறாங்க. என்ன சித்தப்பா இவ்வளோ நேரத்துக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை சாப்பிட்றதுக்கு வந்தேன், யாருமே கீழே இல்லை, எல்லோரும் மேலே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சித்தப்பா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இப்போ சாப்பிட வரீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா மதியம் சாப்பிட உங்கள் மாமனார் எங்கே விடுதாரு, இப்போ தான் எனக்கு நேரம் கிடச்சி சாப்பாடு தாங்க அப்படிங்கிறாங்க. போய் சாப்பிட்றாங்க. இங்கே எல்லோரும் திரு திருன்னு முழிச்சிட்ருக்காங்க. அப்போ இவர் கேட்குறாரு பழனி, என்ன அரசி மொழியே சரியில்லை, எல்லோரும் ஒவ்வொரு மாதிரி நிற்கிறீங்க, மொட்டை மாடி வெயில் இளம் வெயில் பயங்கரமாக அடிக்கி அங்கே போய் நின்றுட்டு இருக்கீங்க என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை சித்தப்பா துணி எடுக்க போனேன் அப்படிங்கிறாங்க. துணி எடுக்க போனால் துணியை எடுக்காமல் வந்துட்டியே. ஓ ஆமாம் சித்தப்பா மறந்துட்டேன், நான் துணி எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி போகிறாங்க. இல்லை இல்லை இன்றைக்கி இந்த 3 பேரும் வித்தியாசமாக தான் இருக்கீங்க அப்படின்னுட்டு இருக்கும்போது கோமதி வராங்க. என்னடா இவ்வளோ நேரத்துக்கு வந்திருக்க அப்படிங்கிறாக்கா, உன் புருஷன் தான் நீ சாப்பிட விடல பிறகு இப்போ தானே சாப்பிட முடியும் அப்படிங்கிறாங்க. டேய் டயத்துக்கு சாப்பிட்ணும்டா, டெலிவரி பண்ண போகிறல அப்படி இங்கே வந்துடணும் அப்படிங்கிறாங்க. அப்படி தான் முன்னாடி வண்டியை வளைச்சி கழிச்சி வந்துக்கிட்டு இருந்தேன். டெலிவரி பண்ண இடத்துக்கே ஃபோன் அடித்து கேட்டுதான் மச்சான் எவ்வளோ நேரத்துக்கு வந்தாங்க, கிளம்பிட்டானா, எப்போ கிளம்புனான்லாம் கேட்க ஆரம்பிக்கார். அவர் என்கொயரி பயங்கரமாக இருக்குது. அதனால் வரையும் இல்லைக்கா, அதுக்கும் பயமாக தான் இருக்குது. இல்லைன்னா கடைக்கு போன அப்புறம் அதுக்கும் வைவார். என்ன செய்ய, வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு. நீ தான் வந்து இந்த மனுஷனை கட்டியிருக்க அப்படின்னு சொன்னால் இப்போ நானும் கட்டி கொடுத்த மாதிரி என்னையும் போட்டு பாடாப்படுத்தார். நான் பருப்பு மாதிரி அவர்கிட்ட மாட்டிக்கிட்டேன், அவர் வந்து இந்த பருப்பு கரண்டி மாதிரி வச்சுன்னு கடை கடைன்னு கடையுதாரு அப்படிங்கிறாங்க. டேய் அவர் ஒரு மச்சான்டா அப்படிங்கிறாங்க. மச்சான் இல்லைன்னு யார் சொன்னா அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டு சரிக்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அரசி ரொம்ப சோகமாக, இன்னும் சாப்பிடாம தான் இருக்கியாடி, சாப்பிட்ற நீ அப்படிங்கிறாங்க. எனக்கு சாப்பிடவே மனசு இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை அவளுக்கு மனசே வராது இன்னுமே அப்படிங்கிறாங்க. ஏன்டி அப்படிங்கிறாங்க. அது நீங்கள் அரசிட்ட தான் கேட்கணும் அத்தை அப்படிங்கிறாங்க. நீ தயவு செய்து அம்மாட்ட சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சிரிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை நான் சாப்பிட சொல்லுங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சாப்பிட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏ அரசி ஒழுங்காக சாப்பிடு அப்படிங்கிறாங்க. நீ எனக்கு மனசே வரல, என்ன ஆகுமோ ஏதாகுமோ என் வாழ்க்கை அப்படின்னு பயமாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. அரசி சின்ன வயசுலேயே கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு ஒன்றும் தோணலையா அப்படிங்கிறாங்க. நான் என்ன நீ செய்ய முடியும், என்ன விரும்புகிற பையன் வந்து சீக்கிரம் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லும்போது நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் அந்த பையன் வீட்டில் பேசி புரிய வைக்க முடியாதா அப்படிங்கிறாங்க. அண்ணி அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறாங்க. உடம்பு சரியில்லை அப்படின்னா உன் வாழ்க்கையும் அவனுக்காக அடகு வைக்க முடியுமா அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியல, நீ என்ன செய்யணும் எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நானும் ராஜியும் வேறு யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம், ஆனால் என் வீட்டுக்கார்ட்ட நான் பேசி பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. நாசுக்காக பேசுங்க நீ, அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கோ, உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சாலே ஏதோ ஆயிருங்கிற, இதை வந்து நான் எப்படி இதை ஓகே பண்ணி எப்படி இதை பண்ண போகிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. சரி ரைட் நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலை ஈவினிங் ஆகுது. செந்திலும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்தோடனே மீனா கை கால் கழுவிட்டு வரோம், ஒன்றா சாப்பிட்லாம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அதுக்கு மட்டும் மட்டும் தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன மீனா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, கதவை உடைங்க அப்படிங்கிறாங்க. கதவை உடைக்கிறாங்க. சொல்லு மீனா அப்படிங்கிறாங்க. எங்க நான் சொல்லுவேன், நீங்கள் கோவம் எதுவும் படக்கூடாது அப்படிங்கிறாங்க. மீனா நீ சொல்லுறது பொறுத்து தான் இருக்குது, நீ சொல்லுறது பார்க்கும்போதே எனக்கு கோவம் வரும்னு தோணுது அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அப்போ நான் சொல்ல அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை மீனா நான் கோவப்பட மாட்டேன் சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏங்க நம்ம வீட்டில் எல்லாருக்குமே லவ் மேரேஜ் தானா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வீட்டில் லவ் மேரேஜா? நம்மளுக்கும் கதிர் டீமுக்கு தான் ஆயிருக்கு, வேறு யாருக்கு லவ் மேரேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பாவுக்கு அப்படிங்க இதை சொல்லுறது தான் நீ ரகசியம் நீ அப்படிங்கிறாங்க. இல்லை கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் லவ் மேரேஜ் தான் அப்படிங்கிறாங்க. சரி அரசிக்கு ஏய் என்ன பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. அரசிக்கு லவ் மேரேஜ் பண்ண வாய்ப்பு இல்லை, அவன் லவ்வும் பண்ண மாட்டான். அது போக அப்பாவுக்கு அவள் பிடிச்சமான பிள்ளை, அப்பா யாரை வந்து கை கட்டுறாங்களோ அவ்வளோதான் கட்டிப்பா, நல்ல பிள்ளை அந்த பிள்ளை அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே மீனாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவள் லவ் பண்ணுறான், என்னை சேர்த்து வைங்க நீன்னு வந்து சொல்கிறா, இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க நான் ஒன்று சொல்லுவேன், ஆனால் என்ன நீங்கள் ஏசக்கூடாது அப்படிங்கிறாங்க. நீ ஏசக்கூடாதா, வேறு எதுவும் செஞ்சுருக்கியா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏங்க என்கிட்ட அரசி வந்து இன்றைக்கி வந்து பேசினான், அண்ணி உங்கள்கிட்ட தனியாக பேசணும் மொட்டை மாடிக்கு வாங்க அப்படின்னா. நானும் பயந்துக்கிட்டு என்னமோன்னு போனேன். போகும்போது ஒரு ஒரு வித்தியாசமான ஒன்று சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னதான் சொன்னான் அப்படிங்கிறாங்க. நான் ஒரு பையனை விரும்புகிறேன், அவனை கட்டி வைங்க அண்ணி, நீங்கள் தான் போய் மாப்பிள்ளை கேட்கணும்னு சொல்கிறான், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பயமாயிடுச்சுங்க அப்படிங்கிறாங்க. ஏய் நீ என்ன விளாண்டுட்டு இருக்கியா, நீ அந்த பிள்ளைய கெடுத்துக்கிட்டு இருக்கியா அப்படிங்க. ஏங்க நானாக கெடுத்தேன், அவள் என்னை கூப்பிட்டு மொட்டை மாடியில் கூப்பிட்டு அண்ணி இப்படின்னு சொல்லுதா, இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. ஏய் என்னடி சொல்கிற, அவன் லவ்வாக பண்ணுறான் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அதான் எனக்கே பயமாக இருக்குது. அந்த மாப்பிள்ளை வீட்டில் போய் மாப்பிள்ளை கேட்க சொல்கிறா, அந்த மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால் அந்த பையனுக்கு சீக்கிரம் சொந்தக்கார பிள்ளையை கட்டி வைக்கிற முயற்சிகளை பண்ணுறாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் விரும்புகிறாங்களாம். விரும்புதாங்கன்னொன்னே வீட்டில் போய் சொல்லி கல்யாணம் முடிச்சு வைக்காதீங்க, எங்கள் பிள்ளை தான் நீங்கள் கட்டணும், நம்ம போய் கேட்கணும்னு சொல்கிறா அரசி அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி சொல்கிற, அரசி நான் என்ன செய்தான் பாரு அப்படின்னு சொல்லிட்டுருவாங்க. ஏங்க ஏங்க நல்லா இருப்பீங்க, உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா வேறு மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறாங்க. உனக்கே தெரியுதா மீனா, உனக்கே தெரியுதா, இதே இது அவளுக்கும் தெரிஞ்சிருக்கும்ல, ஏன் அப்படி பண்ணுறா அப்படிங்கிறாங்க. ஏங்க காதல் பண்ணுறது தப்பா அப்படிங்கிறாங்க. காதல் பண்ணுறது தப்பு கிடையாது மீனா, ஆனால் வந்து எந்த நேரத்தில் இவ படிப்பு முடியலை, அதுபோக அந்த பையனுக்கும் வேலை எதுவும் கிடையாது, சரியா? இப்படி இருக்குது. இப்படி இருக்க சூழ்நிலையில் வந்து எப்படிங்க எப்படி சரியாக வரும் மீனா அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்கள் தம்பி கதிருக்கு தான் வேலை இல்லை, அவன் கல்யாணம் முடிக்கலையா அப்படிங்கிறாங்க. மீனா அவன் சூழ்நிலை வேறு, அவங்க சூழ்நிலை வேறு, சரியா? அரசி வந்து கலெக்டர் ஆகணும்னு எங்கள் அப்பா ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது இவ கல்யாணம் முடிக்கணும்னு அலையுதாளோ, அவ்வளோதான் வெளுக்க வேண்டிய ஆள் மொதல் ஆள் அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க ஏங்க இது எதுவும் கேட்டுறாதீங்க, அரசி நம்பி சொல்கிறா, நீங்கள் போய் இப்போ மாப்பிள்ளை கேளுங்க அண்ணி, அவங்கள வேறு யாரும் கல்யாணம் முடிச்சு எனக்கு வாழையே பிடிக்கல அண்ணி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கா. அதுபோக அவள் காலையிலேருந்து இப்போ வரைக்கும் சாப்பிடலாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறடி அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அந்த பையனை ரொம்ப விரும்புவா போல், சாப்பிடவே இல்லை, ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாள், என்கிட்ட வந்து ராஜி கூட சொன்னான், ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க அக்கா, ஆனால் வித்தியாசமாக தான் தெரியுதுன்னு அவன் சொன்னான். நானும் அதை நம்பலை. ஆனால் இப்போ கூப்பிட்டு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குங்க. அந்த பையன் வீடு வேறு எங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்கான் அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, அந்த பையன் கூட என்கிட்ட பேச வந்தான். ஆனால் நானும் ஒரு பையன் நம்மகிட்ட பேச வரான்னு சொல்லி விலகி விலகி போனேன். ஆனால் இப்போ தான் தெரியுது அந்த பையன் வந்து நம்ம அரசியை விரும்பின பையன் போல், ஏதோ என்கிட்ட பேசுறதுக்கு தான் பக்கத்தில் பக்கத்தில் வந்திருப்பான் போல் அப்படிங்கிறாங்க. ஏ மீனா, வேறு எதுவும் ஆயிராமடி அப்படிங்கிறாங்க. அதை எனக்கு ஒன்றும் புரியலைங்க அப்படிங்கிறாங்க மீனா. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.